ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பில்டிங்கில் வந்து டைனிங் ஹால் நம்ம வந்து டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த டைனிங் ஹாலில் நம்ம யூஸ் பண்ணுற டைனிங் டேபிளோட சைஸு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து டைனிங் ஹால் வந்து டிசைன் பண்ண முடியும். அந்த dining table வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருக்குது. என்னென்ன ஷேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுரம் இருக்குது, செவ்வகம் இருக்குது, அதேமாதிரி வந்து சர்க்குலர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எலிப்ஸ்னா அந்த முட்டை வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சதுர வடிவத்தில் டேபிள் போட்டால் நம்ம எத்தனை பேருக்கு என்ன சைஸில் டேபிள் போடலாம் அப்படின்றத இந்த இமேஜில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேருக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா 30 இன்ச்சுக்கு 30 இன்ச்சு, 4 பேருக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சுக்கு 36 இன்ச்சு. அது வந்து 4 பேரில் அதிலே வந்து இன்னும் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும் அப்படின்னா 48 இன்ச்சுக்கு 48 இன்ச்சு, 8 பேருக்கு போடுறோம் அப்படின்னா 60 இன்ச்சுக்கு 60 இன்ச்சு பிளான் பண்ணலாம். அடுத்த ஷேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வகம் ஷேப்பு. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4 பேருக்கு போடுற மாதிரி பார்த்திங்கன்னா 30 இன்ச்சுக்கு 60 இன்ச்சு. அடுத்து வந்து 6 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா 36 இன்ச்சுக்கு 72 இன்ச்சு. அதேமாதிரி 8 பீப்புள் வந்து நம்ம dining table பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அதோட சைஸ் பார்த்திங்கன்னா 42 இன்ச்சுக்கு 96 இன்ச்சு வந்து நமக்கு தேவைப்படும். அடுத்த ஷேப் பார்த்திங்கன்னா சர்க்குலர் ஷேப்பில் என்னென்ன சைஸில் போட்டால் எத்தனை பேர் உட்காரலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 36 இன்ச்சு வந்து சர்க்குலர் டேபிள் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து 3 பேர் சாப்பிட்லாம். அடுத்து வந்து 4 பேருக்கு வந்து என்ன சைஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சு சைஸ் இருக்கணும். 7 பேருக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு சைஸு. 8 பேருக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72 இன்ச்சு சைஸ் வந்து circular டைனிங் டேபிள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ரூம் டைமென்ஷன் ப்ளஸ் வந்து நம்ம வாஷ் பேஷன், வேறு எதனா யூட்டிலிட்டிஸ், வாஷிங் மிஷின் அந்த மாதிரி எதனா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா டைமென்ஷனை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ரூமுக்கு. அடுத்த ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா ellipse ஷேப்பு, அதுவும் இல்லாமல் முட்டை வடிவம்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து டேபிளில் வந்து ஒரு 4 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு சைஸ் வேணும். அதேமாதிரி வந்து 6 பேருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து 72 இன்ச்சுக்கு 36 இன்ச்சு, 4 பேர் சாப்பிட்றதுக்கு வந்து 30 இன்ச்சுக்கு 60 இன்ச்சு. அதேமாதிரி வந்து 8 பேர் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து 42 இன்ச்சுக்கு 96 இன்ச்சு வந்து நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிவில் ரிலேட்டட் வீடியோஸுக்கு என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.